ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram இருபத்தி ரெண்டு. அஞ்ஞன் மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். பேரரசர்களும் வலிமை வாய்ந்த அரசர்களும் தன் வலிமையும் அகங்காரமும் குறைந்த பின் இறைவனது திருவடியே அடைக்கலம் என்பதை உணர்வார்கள். தான் தான் பலம் உள்ளவன், பணம் உள்ளவன், செல்வாக்கு உள்ளவன் என்ற நிலைகள் மாறி இறைவனடியில் சேருவார்கள். கண்ணனின் கண்களுக்கு சிறு சதங்கைகளும் தாமரை மொட்டுகளும் உவமையாக கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். எம்பெருமானின் கருணை பொழிவு சிறிது சிறிதே எம்மேல் விழ வேண்டும். திங்கள் குளிர்ச்சி பொருந்தியது, ஞாயிறு வெப்பம் பொருந்தியது. உடன்பாடுடன் செயல்படும் அடியார்களுக்கு சந்திரனைப் போலவும், எதிர்மறையில் செயல்படும் அடியார்களுக்கு சூரியனைப் போலவும் கண்ணனின் பார்வையை குறிப்பிடுகிறார். அந்த இரண்டு கண்களும் கொண்டு எங்களை நோக்கினால் எங்கள் மேல் உள்ள சாபங்களும் பாவங்களும் நீங்கும் என்று கண்ணனின் கருணை பார்வையை வேண்டி நிற்பதாக ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலில் கூறுகிறார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணல் அம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம். திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே, திருவருட்செல்வத்தை வழங்கவரும் இன்பமலையே, அலைக்கடலே என்று போற்றி பாடுகிறார் மாணிக்க வாசகர். ஆனந்தமலையாய் அருட்கடலாய் மலர் முகத்தில் கருணை பொழிய அருட்செல்வம் அருளும் திருப்பெருந்துறை சிவபெருமானே, உன் கருணையாகிய சூரியன் மேலே எழுவதைப் போல சூரியன் எழுந்தவுடன் கண் போன்ற வாசனை பொருந்திய தாமரை விரிய அந்த இடத்தில் திரண்ட வரிசைப்பட்ட ஆறு கால் உடைய வண்டுகள் இசைப்பாடுகின்றன.
இவை ஓர் இவற்றை திருவுளம் பற்றி நீ எழுந்து அருள்வாயாக. ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.